இந்த பக்கம் சுற்றி பார்த்துட்டா அவள் தான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் போய் என்னென்ன வேணா எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கோண்ணா, வா போலாம். அண்ணி, ஒருத்தவங்க பார்வை எங்கேயோ போகுது போல.
எனக்கு போதா இல்லை உங்க அன்னைக்கு போகுதா?
குடும்பமே குடிகார குடும்பமா நீங்க ரெண்டு பேரும்?
என்ன நாத்து, என்ன பார்த்து புசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
ஃபாரின்ல டீ டோட்டலரா இருந்தன்றீங்க.
சாரி, நான் அங்க பிறந்தேன், அப்படி இருந்திருக்க மாட்டேன்னு உனக்கே தெரியும். அதே மாதிரி இங்க குடிக்கிற அளவுக்கு நாங்க குடிக்க மாட்டோம்.
அப்ப இந்தியா வந்து திருந்திட்டீங்க.
ஏய், நான் ஒரே வாட்டி தான் குடிச்சிருக்கேன். குடிகாரி ரேஞ்சுக்கு சொல்லிட்டே, அதோ தெரியாமலாம் இல்ல, அது விதி, அதனால குடிச்சேன்.
இவங்க குடிப்பாங்களாம், வீதி மேல போடுவாங்களாம்.
என்ன?
அந்த குடிகாரரை முதல்ல வாய மூட சொல்லுங்க.
ஏய், நான் எப்போ குடிச்சா?
ஏன் குடிச்சிட்டு என்னென்னவோ பண்ணியடா, மறந்துட்டியா என்ன?
ஏன்டா இங்க வந்து அவளுக்கு அதை ஞாபகப்படுத்தி விடுற? விஷயத்துல ஏதாவது தலையிடுற. ஏய், தேவையில்லாம அதை யோசிக்காத. யோசிக்கிறான்னு நினைக்கிறேன், பேச மாட்டான். நீ தனியா மாட்டு வேலை இருக்குடா உனக்கு.
டேய், நான் விளையாட்ட சொன்னேன்டா.
விளையாட்டு சொல்ற விஷயமா?
நாத்து நாத்து.
சொல்லுங்க குடிகார கும்பலுங்களா.
இப்படி அசிங்க பத்தாத.
கும்பலை குடிகார கும்பல்னு தான் சொல்லணும்.
கோச்சிக்கிட்டியா?
இல்ல புஜ்ஜி.
தானே?
ஜமா கோச்சுக்கிட்ட கை வைக்க விடுவனா?
ஓகே.
ஏன் நாத்து இவ்வளவு காண்டு?
எனக்கு வெளியே இருந்து பார்க்கும்போதே தெரிஞ்சது இது இதுவாக தான் இருக்கும்னு. வாங்க வாங்கன்னு தானே கூப்பிட்டேன். மூணு பேரும் இதை பார்க்கணும்னு வந்தீங்களே, எதுக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
சுத்தபத்தமா ரிவ்யூ பண்ணுவீங்க, இதே ரிவ்யூ பண்ணுவீங்க தான்.
இது இன்னும் கேவலமா இருந்திருக்கலாம். அப்பதான் எனக்கு இந்த ரூம் பிடிச்சிருக்கும். இப்போ இவ்வளோ டெக்கரேட்டிவ் பண்ணியிருக்காங்க, கோவமா தான் வருது.
கடவுளே.
இதெல்லாம் இந்த ரூம் பாருங்க, இதை பார்த்தாலே கொஞ்ச நேரம் இங்கே இருக்கணும்னு தோணுது இல்ல? இப்படி இருக்கிற மாதிரி அந்த ரூம் வச்சிருப்பாங்க.
அது கட்டினவனை போய் கேட்கணும், நம்ம வெறும் வாங்கினவங்க தான்.
ஆனா இந்த பாட்டில்ஸ்லாம் அடுக்குனது நம்ம தானே.
சரி, என்ன பண்றது, தொழிலா போச்சு.
தொழிலா இருந்தாலும்
ஏய், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இதெல்லாம் வச்சு தான் ஆகணும், வேற வழி இல்லடா. நீ இந்தியாவில் கூட ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட போய் பாரு.
போய் பாரா.
சென்னைன்றதுக்கு இந்தியானிட்டு ஃபாரின்ல இருக்கும்போது இந்தியா இந்தியா சொல்லுவோம்ல, அந்த பழக்கம்டா.
ஆறு மாசத்துக்கு மேல ஆகுது, இன்னும் அந்த பழக்கம் விடல.
எட்டு வருஷத்துக்கு மேல இருக்க பழக்கம்ல.
சரி, நாம இதை அவாய்ட் பண்ணிருக்கலாம்ல.
இங்க பாரு.
ஒன்றும் வேண்டாம், எது சொன்னாலும் காது கேட்கும்.
தானே மத்ததுக்கிட்ட சொல்வீங்கல்ல, என்ன பார்த்துட்டே பேசாத, எங்களை பாப்பா நீங்க கதையை சொல்லுங்க.
ஐயா, இங்க நைன்டி பர்சன்ட் சோஷியல் ட்ரிங்கர் தாண்டா வருவாங்க. பர்சன்ட் இல்லை டூ பர்சன்ட் தான் இருக்கும் இங்க நீ சொல்ற மாதிரி குடிக்கிறவங்களா இருப்பாங்க, புரியுதா? ஆனால் இது தப்பு கிடையாது இந்த கல்ச்சர்ல, இந்த நாட்டில். ஏன்னா இங்கே இதெல்லாம் சகஜம், அவ்வளோதான். பிஸ்னஸ் பண்றவங்க, பார்ட்டி வைக்கிறவங்க, ஐடி பீப்புள்ஸ், ஃபாரினர்ஸ், அவங்கெல்லாம் தங்குற இடம் தான்டா இது.
இந்த ஃபாரினர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்குவாங்க. சின்ன சின்ன ஹோட்டலில் தான் தங்குவாங்க. நான் பார்த்துருக்கேன் இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண வரவங்கெல்லாம்.
எல்லாருமே அப்படி கிடையாதுடா.
எனக்கு இந்த ரூம் பிடிக்கல, வாங்க போகலாம்.
வா போல, அவ்வளோதான்.
நல்ல ஐடியா. கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க, அவங்க ஹைட்டில் அவங்க சூஸ் பண்ணுறதுக்கு.
இது டெசர்ட் பேஸ்ட்ரியில், ஸோ மோஸ்ட்லி கிட்ஸ் தான் கவர் ஆவாங்க.
சரி, இங்கே தான் உட்காந்து சாப்பிட்ணுமா?
வெளியே கூட சாப்பிடலாமே, வரியா? ஆ, அந்த இடம் நல்லா தான் இருக்கும். அது செட் பண்ணது வேற ஒருத்தவங்களுக்காக. பாரு பிடிக்குதான்ட்டு.
பார்க்குறேன், வாங்க போகலாம்.
ஏய், அந்த இடத்தையா சொல்ற?
நான் மட்டும் நோட் பண்ணல, நீங்கள் எப்படி நோட் பண்ணிருக்கீங்க? என்ன இடம்?
ஸ்கூல் ஏரியா தான்.
ஸ்விம்மிங்கில் சாப்பிட்றதுக்கு இடம் இருக்கா?
ஆமா, நாங்க பார்த்தோம். சரி உன்கிட்ட காட்டினா நீ காண்டாவ, நாங்க காட்டல. வா போய் பார்க்கலாம்.
என்ன சாப்பாடு எடுத்துக்கிட்டு அங்கே போகணுமா?
அதான் நான் சாப்பாடு பிளேட்டை தூக்கிட்டடா போறது.
நம்ம எடுத்துட்டு நம்ம ஒரு டேபிளில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் அங்கே சர்வ் பண்ண வருவாங்கல்ல, அவங்கள கூல் அந்த இடத்துல வந்து வைக்க சொல்லலாம். போதுமா?
அப்போ ஓகே.
அவங்களோட பிளேட் அவங்க எடுத்துட்டு வரது ஈஸி. அவங்களே சூஸ் பண்ண சொல்றது கஷ்டம். அவங்க என்ன வேணுமோ எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து ஒரு டேபிளில் வச்சிடலாம். அங்கேருந்து அவங்க அங்கே மாற்றி விட்டுருவாங்க.
ஓகே, வாங்க போகலாம்.
அப்புறம்
பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிட்டு ரூம் தான், வாங்க போகலாம்.
தலை தெளிவாக தெரியுமே.
புருஷன் லட்சணம் எனக்கு தெரியும்.
ம்,
பசிக்குது.
புரிஞ்சுது, வா போலாம்.
ஐ சூப்பராக இருக்குங்க இங்கே. காஃபிலாம் கூட கிடைக்குமா? ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் கிடைக்கும்.
என் நாத்து அப்பாவியா இருந்திருக்கா போலடா. இதெல்லாம் என்னன்னே தெரியாம இருக்கா.
பாரு.
அவங்க என்னத்த டம்ளர்ல குளுக்குறாங்க? ஜூஸை கையில போட மாட்டாங்களா? குலுக்கியா ஜூஸ் எடுப்பாங்க?
ஏய் சிரிச்சிருவோம் போல இருக்குடா.
அவ என்ன பண்ணுவா? அவ யார் கூடயும் ஊர் சுத்தல. நம்ம விட்டு வந்ததுல இருந்து நம்ம இருந்த டைம்ல இதெல்லாம் கிடையாது. நம்மளே இதை ஃபாரின்ல தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் இங்க இது வந்துடுச்சு. ஆனா நம்ம இங்க இல்லையே. அவ யார் கூட போனா இதை தெரிஞ்சுக்க.
நம்பி கொடுத்தா குடிச்சிருவாளோ?
வாயில வச்சோன்னு கண்டுபிடிச்சது அப்புறம் தொடப்பட்டு எடுத்து அடிப்பா எல்லாரையும். பரவாயில்லையா?
என்ன கொடுக்க போறேன்னு நான் சொன்னது, நம்பி கொடுத்தா குடிச்சிருவா போலன்னு சொன்னேன்.
வெளியே வந்து ஏதோ வாங்கி குடிக்கிறா சொல்லு. அவ நம்பி குடிக்கிறதே பிரகதி, பிரவீன், அத்தோட லாவண்யா, துர்கா. இவங்களை தாண்டி அவ எங்க வெளியே போறா? இதுல வேற ஒருத்தவங்களுக்கு குடுக்கறதுக்கு வேற.
சரிதான், அப்படியே தாவர மாதிரி ஹாஸ்பிட்டலு, ஃப்ரெண்டு வீடு, வீடு, மாமா வீடு, இப்படியே குதிச்சு குதிச்சு தாவரவளுக்கு இதெல்லாம் எங்க கிடைக்க போகுது? அது சரக்கு கடை.
என்ன சொல்றீங்க? அங்க ஃப்ரூட்ஸா தானே இருக்கு. காஃபி மேக்கர் அதெல்லாம் தானே அங்க இருக்கு.
மேடம், இந்த மாக்டைல் காக்டைல் அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, அது ஏதோ ட்ரிங்க், ஆனா பார்த்ததில்ல. அது மாதிரி ட்ரிங்க் இருக்குன்னு மட்டும் தெரியும்.
அப்படின்னா என்ன?
தெரியாதே.
மாக்டைல் காக்டைல் தெரியாது?
ம், அது ஒரு ட்ரிங்க்குன்னு தான் தெரியும். அது என்ன ட்ரிங்க்குன்னுலாம் தெரியாது.
மாக்டைல்னா ரெண்டு மூணு ஃப்ரெஷ் ஜூஸை லிங்க் பண்ணுறது. அது கூட ஐஸ் கியூப் எல்லாத்தையும் அப்படியே அவங்க ஷேக் பண்ணுறாங்கல்ல, அப்படி சோடா அது மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸ் கூட. இல்லைனா நீ சோடா ஃப்ரெஷ் ஜூஸ், உனக்கு பிளாக் காஃபி வேணும், பிளாக் டீ வேணும், க்ரீன் டீ வேணும், அந்த மாதிரி ஏதாவதுன்னா அதை பேஸாக வச்சு இது மாதிரி மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது தான் மாக்டைல்.
அதான் நான் அதுக்கே அவ்வளோ ஷாக்கா நீங்க?
இல்லை, இன்னொன்று இருக்குல்ல,
இன்னொன்று என்னது?
காக்டைல்.
ஆ, அப்படின்னா?
தெளிவா உங்க அண்ணன் சொல்லுவான் பாரு.
என்ன குத்துட்ட என் தங்கச்சி தான் ஆர்வமா கேட்க திரும்புறா. இந்த விஷயத்த சொன்னா என்ன முறைப்பாளே.
ரெண்டு பாவம் அவன் மாட்ட வேணாம் தான்.
சொல்லுண்ணா.
ரெண்டு மூணு சரக்கு ஃப்ரெஷ் ஜூஸ்ல மிக்ஸ் பண்றதுக்கு பேரு தான் காக்டைல். மாதிரி காஃபி கூட சோடா கூட சரக்கு கூட ஃப்ரெஷ் ஜூஸ் கூட இந்த மாதிரி எல்லாம் கலக்கிறதுக்கு பேரு தான் காக்டைல்.
ஐயய்ய,
அப்படி சொல்லக்கூடாதுமா, உடம்புக்கு கெடுதலான விஷயத்த ஃப்ரெஷ் ஜூஸ் நல்லது சொல்றீங்கல்ல, அதனால அது கூட மிக்ஸ் பண்ணி குடிக்கிறாங்க.
உருட்டுக்கட்டை எங்கண்ணா இருக்கு?
குடிக்கிறவன போய் கேளு, சொன்னவன அடிக்க வர.
இந்த இடத்துக்கு என்னது கூட்டு வந்தீங்க?
இது வரைக்கும் இதெல்லாம் சீட்டிங் ஏரியா, நம்ம உட்காந்துக்கலாம்.
உங்களுக்கு இவ்வளவு வசதியா கொடுத்து வச்சிருக்கீங்க. உட்காந்தா ட்ரெஸ் நனைஞ்சிராதா?
அதுடா சீட்டை வேணா ஏற்றிக்கலாம். தண்ணியில் காலை மட்டும் வச்சுக்கோ.
வேற யாரும் வரமாட்டாங்களா?
குடிக்கிறவங்களும் அந்த பக்கம் தான் இருக்காங்க, இந்த பக்கம் இல்லை. இந்த பக்கம் ஃப்ரெஷ் ஜூஸு காஃபி இதெல்லாம் தான் கிடைக்கும்.
இந்த பக்கம் இருக்கவங்களுக்கு வேற எதுவும் கிடைக்காது.
வீக்கெண்டில் இந்த பக்கமும் கூட்டம் இருக்குமா? வீக் டேஸ்ன்றதுனால அந்த பக்கம் இருக்காங்க, புரியுதுல்ல?
சரி உட்காரலாம்.
ஏய் தோசை ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்க.
பின்ன நீங்க எடுத்த எதுவுமே எனக்கு பிடிக்காது. நான் வேற என்ன சாப்பிட?
அதெல்லாம் எதுவுமே டேஸ்ட் பண்ண மாட்டேன் நீ.
ம் எனக்கு அந்த பன்னு பிரெட்டு அந்த மாதிரிலாம் எனக்கு சாப்பிட பிடிக்காது. அதனால எனக்கு சவுத் இந்தியனோட தோசையே போதும்.
பாஸ்தாலாம் இருந்துச்சு.
அவங்க தான் பாஸ்தா நூடுல்ஸ் மேகி எதுவுமே சாப்பிட மாட்டாங்களே.
சாரி மறந்துட்டேன்.
டெசர்ட் அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறேன் போதும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி ரிவ்யூ சொல்லுங்கள்.
சரி சரி உட்காரலாம்.
எனக்கு ஆரஞ்சு ஜூஸ்.
எல்லாம் உங்க வீட்டுக்காரர் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு.
என்ன என் பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்கணும்னு தெரியாதா என்ன? அதுவும் எனக்கு இவங்க யூஸ் பண்ணுற கிளாஸ் வேண்டாம், யூஸ் பண்ணுற கிளாஸ் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கேன். அப்புறம் இதில் சரக்கு குடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு யோசனை வரும்ல, அதனால ஓகேவா?
Thank you.
அவ்வளோதான்.
இப்போ இதெல்லாம் லஞ்சத்துக்கு பண்ணுறீங்க.
ஏன் தான் தரமாட்டீங்க, நான் என்ன பண்ணட்டும்?
சரி இதுக்கு ரூமில் தரலாம்னு நினச்சேன். நீங்கள் கேட்டதுனால இப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு.
ஏய்
இல்லை
குட்டிமா குட்டிமா
இல்லை இல்லை
தெரியாம வாய் கொடுத்துட்டேன், வெறுப்பேத்துறியா நீ?
ஆச்சா
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
கிடைக்கும்.
நீ உண்மையை சொல்லிட்டு அப்புறம் ஏமாத்திடாத உள்ள வந்து
மாட்டேன்.
என்னை பார்த்து சொல்ல அப்பதான் நம்புவேன்.
எனக்கு பசிக்குது.
பாத்தியா சொல்லியே நம்மளை ஏமாத்திடுறாமா இவ.
இது ஒன்று இருக்கிறதுனால தான் தப்பிக்கிறேன்.
சரிம்மா சாப்பிடலாம் பாருங்க போகிறோம்.
ஆ ஓகே ஓகே.
அவளே
ரிவெஞ்ச் எடுக்கணுமா?
ஒன்றும் இல்லைங்க ஒன்றும்.
எவ்வளோ எடுத்தீங்க நீங்கள்? இதுவும் சாப்பிட்ருவீங்களா?
ஏன்டா இவ்வளோ எடுத்தா?
எல்லா வகை கேக்லையும் எடுத்து டேஸ்ட் பண்ண வேணாவா? பண்ண அந்த ஸ்டிக்கெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ளேவரு. மெனு நாளைக்கு இருக்காதான்.
அப்படியா?
எல்லாத்துலையும் ஒரு ஒரு ஸ்பூன் தான் எடுத்து வச்சிருக்கேன். அது ஒயிட் கலர்லேயும் நாலு இருக்குன்னா நாலு நாலு ஃப்ளேவர்.
Okay okay.
உங்களுக்கு சின்ன தோசை வந்துடும். பிரெட் தரவா? பசிக்குது சொன்னியே.
பட பசிக்குது என்ன?
திரும்பினா கோட்டு நனைஞ்சிரும், அதனால திரும்பவும் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிறேன்.
என்னடா முன்னாடி வந்து உட்காந்துட்ட?
என்ன பண்ணிட்டு உன் பொண்டாட்டி வந்து அந்த இடத்த லாக் பண்ணியாச்சு. நீ இருக்க சீட்டில் நான் இருக்க சீட்டில் ஒரு மாதிரி மாடரேட்டான சீட்டு, அதில் உட்காந்து அவள் தாவணி நனைஞ்சிரும். அதுதான் கொஞ்சம் பெரிய சீட்டாக இருக்கும், அதனால அவளை உட்கார வச்சுட்டேன். அப்போ நான் பக்கத்தில் உட்காரணும்னா அதனால தான் சீட்டில் உட்காந்து அவ்வளோ நானும் தள்ளி இருப்போமே, என்ன தான் பார்த்தாலும் தள்ளி இருக்கும், எனக்கு தள்ளி இருக்க முடியாதுப்பா. அதனால பக்கத்தில் வந்துட்டேன். உட்காந்து கை போடுவோம்.
ஏய்
உண்மையை சொன்னேன்.
அப்புறம் போடுறேன்.
குட்டிமா தோசை.
Thank you.
இந்தாங்க, உங்கள் ஜூஸும் வந்துடுச்சு.
Thank you. வச்சுக்கோங்க.
வச்சுக்கணும்.
ஏன் வச்சுக்க முடியாதா?
ஏன்னா வா, உன்னையும் சேர்த்து வச்சுக்கிறேன்.
ஒன்றும் தேவையில்ல, பண்ணுங்க.
அ- அப்புறமா பண்ணிக்கிறேன்.
என்ன விஷ் இல்லை, இந்த ஜூஸ் ஆர்டர் பண்ணலையா?
வரும் வரும் எங்களுக்கு.
எப்படி இருக்கு?
ஓகே தான்.
இது கம்மியாக தான் இருக்கு. அதுல ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து அது போதுமா உனக்கு?
போதும் போதும். இங்க பாரு.
என்ன குட்டிமா?
வாய் திறங்க.
நீ சாப்பிடு.
திறங்க.
சரி. ஆ ம் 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 ஓகே, டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் புளிச்ச மாதிரி இல்லைல்ல?
சும்மாவே ஏன் புளிக்கணும்?
சில ஹோட்டலில் சாப்பிட்டா புளிப்பாக தெரியும்ல.
காம இருந்தால் தான் அது நல்ல தோசை. புளிச்சிருந்தா அது ஊத்தாப்பம் மாற்றிடுவாங்க.
ஆமாம், அது தெரியும். இருந்தாலும் சில ஹோட்டலில் தெரியும்ல.
நல்லா தான் இருக்கு. இல்லை, இப்போ மழை பெய்யறதுனால இந்த சீசனுக்கு அவங்களுக்கு புளிக்காததுனால இந்த ஹோட்டல் எது டேஸ்ட்டாக இருக்கான்னு தெரியல. ரிவ்யூ புக் பார்த்தா தெரிஞ்சிரும்.
புக் இருக்கு.
ஆ, ஒரு பேப்பர் கொடுத்து எழுதி வைப்பாங்கல்ல.
இங்கே எழுதி வைக்கிறாங்க இன்னும்.
எல்லா ரெஸ்டாரண்ட்லேயுமே அது இருக்குது. அதனால் இந்த ஹோட்டல்லையும் அது இருக்கும் கண்டிப்பாக.
ஓ, அதை என்ன பண்ணுவீங்க?
ஃபீட்பேக் எடுத்து டிக் பண்ண வைக்கிறோம். ஏதாவது கொரி இருந்தால் அவங்க அதில் எழுதலாம். அதை வந்து சிஸ்டமில் அப்டேட் பண்ணிடுவாங்க. இந்த ரூம் நம்பரில் இந்த டேட்டில் இருந்தவங்க இந்த கம்ப்ளைண்ட் சொன்னாங்கன்ட்டு. அதை ரெக்டிஃபை பண்ண முடியும்ல, அதுக்காக.
யாரா?
அது டேடியோட ஐடியா. ஃபர்ஸ்ட் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கும் போதே ரிவ்யூ கேட்டு வாங்கினதை அது இப்போ வரைக்கும் மாற்றலை. இப்போ கல்யாண மண்டபம் வச்சு கட்டுறதுலலாம் கூட மண்டபத்துக்கு கூட ரிவ்யூ எழுத சொல்லுவாங்க. ஏதாவது பொருள் குறையுதா, இல்லை அங்கே இன்னும் இன்னும் பெட்டர் பண்ணணுமா, அந்த மாதிரி தான். நம்ம ஃபுட் டேஸ்ட் தரமாக இருக்குது. ம் சிம்பிள். இவ்வளோ பிரான்ச் நம்ம ஓப்பன் பண்ணுறோன்னா இந்த ரிவ்யூ தான் காரணம். இது மற்ற ரிவ்யூ மாதிரி காசு கொடுத்து போடுற ரிவ்யூ இல்லை, புரிஞ்சதுல? கிளைண்ட்டே கைப்பட இங்கே கொடுக்குற ரிவ்யூ. ஆன்லைனில் யார் வேணால் ஸ்டார் போட்டு இது பண்ணுற ரிவ்யூ நம்மளது கிடையாது.
புரிஞ்சுது புரிஞ்சுது. ஆ, அவங்க பொண்ணுக்கான ரேட்டிங் ரொம்ப கம்மி தான்.
என்ன சொல்கிறீங்க?
என்கிட்ட பொண்டாட்டியா? இல்லை.
இல்லை.
இல்லை இல்லைன்னு சும்மா சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்கல்ல.
கோவத்திற்கு பாவம் வாயில இது போல.
என் ஜூஸை கொடுங்க.
ஓய்.
ஆமாம், இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கு?
மாக்டெயில் தான்டா, வேற ஒன்றும் இல்லை.
மாக்டெயில் தானே?
ஏய், நான் சோடா வித் ஃப்ரெஷ் ஜூஸ் தான் சொல்லியிருக்கேன்.
ரெண்டு ஜூஸ் வித் சோடா தான்டா சொன்னேன். மாக்டெயில் தான்.
இப்போ சரி.
நீங்களே குடிச்சா எங்களுக்கு யார் தருவா?
உங்களுக்கு வேணா காசு கொடுத்து வாங்குங்க. என் ஜூஸ் எனக்கு வேணும்.
அதெல்லாம் கிடைக்காது. ஏய், ஒரே சிப்டை வச்சேன்.
என் ஜூஸ் எனக்கு வேணும்னு.
நான் ஒன் பை டூ தான் வாங்கிட்டு வந்தேன். இவன் கோச்சிக்கிட்டா அவள் தான் பார்த்துக்கோ.
நான் தான் நல்ல பொண்டாட்டி இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு என்கிட்ட ஜூஸ் கொடுங்க.
சாரி, மன்னிச்சு, தெரியாம வாய் விட்டுட்டேன்.
பரவாயில்ல, உங்களுக்கு போய் எல்லாம் செஞ்சோன்னு யோசனை பாருங்க.
ஏய், அங்க சொன்ன கதை வேற, இது வேற.
ஆனால் நல்ல பொண்டாட்டி இல்லையா, அப்புறம் நான் ஏன் அதெல்லாம் செய்யணும்?
அதுதான்டா வேணாம் உனக்கு.
Sorry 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 please.
சொல்கிறதெல்லாம் சொல்லிட வேண்டியது, அப்புறம் சாரி. ஜூஸ் எனக்கு வேணும்.
சொல்ல மாட்டேன் மாட்டேன்.
அடுத்தவங்க நீ குடி.
Thank you Anna, love you.
லவ் you தங்கச்சி. உம்மா.
கூட என்ன டைட்டா பிடிச்சிட்டு இருக்க? ஆறு அப்படி இழுக்க இழுக்க தரமாட்டா.
அது பிளாஸ்டிக்கு. நீ பண்ற ஜிம்பலுக்கு அது நசுங்குச்சுன்னா உன் மேல மொத்தமா ஊத்திக்கும். அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
போய் ஒன் பை டூ தர சொல்லு.
இப்ப என்ன போய் வேற எங்கன்னா வாங்கிக்க போ. நீ தானே வாயை விட்ட, அப்புறம் என்ன?
என்ன இப்படி பேசுற?
உன்கிட்ட வேற எப்படி பேசுவாங்க? நல்லா பாத்துக்கலே பாத்துக்கல நீட்ட.
எதுவும் தெரியாம சொல்லிட்டேன். ப்ளீஸ் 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 ப்ளீஸ். சரி, என் தங்கம்ல வயிறும்ல.
அது வேணும்டா, தேவைதான்.
ஐயோ, நீ இப்படி பண்ணாத. சரி, இப்போ ரூம் போகணும். அந்த மூணு விட்டா வர வேண்டாம். என்ன கொடுத்துட்டு திரும்பிட்டா? ஏட்டுக்கு சொன்னேன்டா.
நேற்று ரூமில் தான் பார்த்துப்பேன்னு சொல்லுவீங்க. நான் பேச தயாரா இல்லை. This public place.
உங்களை நல்ல வச்சு செய்ய போறேன்னு தெரியும். வேண்டாம், இங்கே பேசிடலாம்.
ஒத்துக்கிறாரா இல்லையா?
சரி சரி சரியான ரவுடி தங்கச்சிடா.
திருப்பி பேசுனீங்க காதல பார்த்துக்கோங்க.
அடுத்து எங்கே போகிறோம்?
என்னது காலையில என்ன சொன்ன, என்ன சொல்றாங்க பாரு.
எங்க போயிட்டு வரலாமா? எனக்கு கூட போர் அடிக்குது. பொண்ணுங்க மூஞ்சி எவ்வளவு நேரம் பாக்குறது? ரொம்ப போர் அடிக்குது.
ம் ஆமாம், எனக்கு கூட அப்படி தான் தோணுது.
ஒழுங்கா சொன்ன கண்டிஷனுக்கு ஓகே சொல்ல சொல்லு. சும்மா விருப்பத்தினா அப்புறம் நான் ரிவெஞ்ச காட்டிடுவேன். அது ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். நான் என்ன பண்ணிட்டேன்? நான் கேட்டதெல்லாம் கொடுத்தா நான் ஏன் சொல்ல போறேன்?
கொஞ்சம் அந்த பக்கம் திரும்புங்க.
ஆ, என்ன என்ன அப்படி பார்த்தா உண்மையதான் சொன்னேன்.
வாயில தண்டா கண்டம்.
நான் கேட்டது கேட்ட நேரத்தில் கிடச்சிருக்குன்னு சொல்ல சொல்லு பார்ப்போம். கதறணும், கதறணும், அடம் பிடிக்கணும், பத்தி யோசிச்சு ஒன்று சொல்லியிருக்காங்கன்னு சொல்லு.
ஆஹா, இங்க இருந்து நீ டைவர்ஸ் வாங்கி என்ன போக போற?
என்ன வார்த்தை சொல்ற?
நடந்துக்கிறது அப்படிதான் இருக்கு.
கையில் விருப்பித்தாத.
அப்புறம் வேற என்ன?
ஏன் சொல்லு. ரிவ்யூவில் சொன்ன பக்கம் பக்கமாக எழுதுவேன்.
இல்லை பரவாயில்ல, இன்னைக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல. நான் ஊர் சுற்றிட்டு வரேன். நீங்கள் எத்தனை ஏ ஃபோர் ஷீட் வேணால் வாங்கிக்கோங்க. ரிவ்யூ எழுதி வைங்க, வந்து நான் பொறுமையாக படிக்கிறேன்.
தாண்டா வார்த்தை இன்னைக்கு.
ரிவர்ஸ் டஸ்ட்லேயும் கிடையாது. இங்கே மறந்துட்டு அப்படியே இங்கேருந்து எழுந்துக்கணும், அவ்வளோதான்.
புரியல, இவர் கழுவி ஊத்துறதெல்லாம் ஊற்றிடுவாரு, பேசுறதெல்லாம் பேசிடுவாரு. நாங்கள் எப்படி தொடச்சிக்கிட்டே எழுந்துக்கணும். இவ்வளோ கேவலமாக பேசுவாராம், அதுக்கப்புறம் நாங்கள் மறந்துட்டு இவர் கேட்கறது இவர் சொல்றதுதான் செய்யணுமா? எனக்கு புரியல. சூடு சொன்ன அதெல்லாம் இருக்கு.
உனக்கு இருக்கு.
அம்மா இருக்கு, ஏன் எனக்கு இருக்காதா என்ன?
வருஷம் எங்கே போச்சு அதெல்லாம்? நான் எல்லாத்துக்கும் தலையாட்டி இருக்கல, பண்ணதெல்லாம் வாங்கினல.
எப்படி பேசுறீங்க?
செஞ்சியா இல்லையா? அப்பயே இதில் வந்து உங்களுக்கு ரோஷமாக கேட்கணும்னு தோணல?
என்ன ரோஷமா கேட்கணும்?
ம், அவங்க சொன்னதுக்கு ஏன் தலையாட்டின?
என்ன பண்ண சொல்றீங்க?
புருஷன்கிட்ட சொல்லணும்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
அவர் என் புருஷனா இல்லையான்னு தெரியாதான், இதில் நான் சொல்லணும்.
உனக்கு தெரியாது.
நான் பழைய கதையை ஆரம்பிக்கிறேன். நீ வாழ என்னடா உனக்கு இன்னைக்கு?
என்னவோ ஆயிடுச்சு. எல்லாம் வாங்கி கட்டிக்க போறோம். அப்புறம் உட்காந்து புலம்பிட்டு இருக்க போறான் பாரு.
வச்சுட்டு போ.
ஏய் வா போலாம்.
என்ன பேசணும் பேசிட்டோம்.
வேண்டாம், நான் துவா போலாம்.
எனக்கு தெரியாது.
ஓ, நான் உங்க புருஷன் உங்களுக்கு தெரியாது.
எனக்கு எப்படி தெரியும்? எத்தனை வாட்டி சொல்லுவாங்க இந்த கதையை உங்களுக்கு?
அவகிட்ட நான் எதுவுமே சொல்லாம போனேன். ஆனால் அவ உன்கிட்ட பொண்டாட்டி பொண்டாட்டின்னு உன்கிட்ட விருப்பத்தினால உன்கிட்ட சொல்லிட்டு தானே போன. அப்ப நீ ஏன் விருப்பத்துல?
நீங்கள் மாறி இருந்தீங்கன்னா
அந்த மாதிரி இருப்பான்னு நினைச்சேன்.
மாறி இருப்பீங்கன்னு நினச்சேன். இப்போ என்ன?
இல்லை பாரு, உனக்கு ஒரு வரல வாய.
வரதாவே இல்லை. நீங்கள் என்ன ரொம்ப பேசிட்டீங்க. நான் கிளம்புறேன்.
கிளம்ப போற?
போதும், நான் ரிவ்யூ பண்ண வரைக்கும். நான் சித்தப்பா கிட்ட போக போகிறேன்.
ஓட விட்டாச்சிரும் உன்னை.
நான் சித்தப்பா கிட்ட போக போகிறேன். எனக்கு எங்கள் சித்தப்பா வேணும்.
அவ்வளோதான், முடிஞ்சிது சோழி.
ஏய், என்ன சித்தப்பா வேணுன்ற?
ஆமாம், எனக்கு எங்கள் சித்தப்பா வேணும். நான் சித்தப்பா கிட்ட போகணும்.
ஸ்கூல் புள்ள மாதிரி அடம் பிடிச்சிரும் ஐயா.
என் சித்தப்பா கிட்ட போகணும்.
சரி, நான் எதுவுமே பேசல. வா நம்ம ரூம் போகலாம். ஒன்றும் பேசல, வாயே திறக்க மாட்டேன். டீயை போட்டிக்கிறேன், வா போகலாம்.
சித்தப்பா வேணும்.
ஓ முடிஞ்சுது. போயிட்டு தனியாக கட்டில ஊர்லப்பா, அப்படியே அவங்க சித்தப்பா கூட இருக்கட்டும்.
அவன் மட்டும் தனியா போயிடுவா.
ஏச்சும் எல்லாத்துக்கும் நானும் போவேன். அவளுக்கு உங்க சித்தப்பா வேணும்னா எனக்கு எங்க மாமனார் வேணும். நானும் அங்கே போறேன்.
அடடே,
என்னடா என்ன?
உன் வாயால உன் வாழ்க்கை கெட்டது ஓகே, என் வாழ்க்கை எதுக்குல சேர்த்து கெடுக்கிற? இப்போ கேமராட்டையும் போடலாம்.
இருடா, சித்தப்பா விட்டு வரமாட்டா.
அவளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நீ திட்டிருக்க பத்தியா? அவன் நல்ல வேலை இங்க இருக்க சித்தப்பாவை கேட்டா யோசிச்சுக்கோ. டாடி கிட்ட போய் தான் ஆகணும்னா நம்ம என்ன சென்னைக்கு கிளம்பிருக்கணும் சார்.
அண்ணன் தானே கேப்பா, இப்போ என்ன சித்தப்பா?
உன் ஃப்ரெண்டா போயிட்டல்ல, அதான் என்னை கைட்டி விட்டுட்டா. என் தங்கச்சிக்கு பயம், எங்க நான் சப்போர்ட் பண்ணாம போயிடுவேனோன்னு. அதனால தான் சித்தப்பாவை தேடுறா.
இவளை எப்படி சமாதானப்படுத்துறது?
ஆய் கொழுப்பு, தேவையில்லாதெல்லாம் பேசினல. ஊர்ல ஃபுல்லா புலம்பி தள்ளினாதான் என்ன நடந்துச்சுன்னு. எவ்வளோ காரணம், எல்லாத்துக்கும் நீ தானே காரணம். இப்போ வந்து பேசலன்னு கேட்குற?
அவ பயப்படுறது எனக்கு கோவமா வந்துச்சா, அதான்.
ஒரு கோபமா வந்துடும் அப்படி எல்லாத்துக்கும்.
நீ சமாதானப்படுத்தணும்டா.
இல்ல உழுவியோ காலில் உழுவியோ ரூமை கூட்டு போ, அவ்வளோதான். நாங்கள் வேணா டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கோம்.
இது தேசாக்குல மவனே, இங்க சமாதானம் நீங்க சேரவே முடியாது பாத்துக்கோ.
சார் தம்பி அதெல்லாம் செல்லாது.
அதான் சமாதானப்படுத்தி வச்சுட்டு தான் உங்களுக்குள்ள.
உங்க வரைக்கும் கூட்டு வந்து விடுறது தான் எங்க பொறுப்பு. அதுக்கப்புறம் கையில உழுவியோ காலில் உழுவியோ கதர்வியோ அது உன் இஷ்டம். எங்களை தொந்தரவு பண்ணாது. அத்தனை நாள் லஞ்சுக்கு தான் வெளியே வருவோம்.
ஒழுங்கா கூட இருங்க, இல்லைன்னா இருக்க மாட்டாவ.
உன் பாடு, உன் வாய் கொழுப்புக்கு நீ தான் அனுபவிக்கணும்.
இப்படி பண்ணாதடா.
சேச்சா உனக்கே தான் கரெக்ட்.
டேய் டேய், இங்கே சமாதானப்படுத்திட்டு ரூம் வேலைக்கு ஆகாது, எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அவளை ரூமை கூட்டு வர வேண்டியது தான் எங்க பொறுப்பு, அவ்வளோதான். சரி வா சித்தப்பா தேடி போலாம்.
வாங்க போகலாம்.
என்ன சொல்ற?
எழுந்துருங்க போலான்னு.
நீ சும்மா சொன்னடி, நீ பாரு.
இங்க சித்தப்பா ரூமுக்கு போகலாம்.
சரி வா போலாம்.
கீழே வந்து கெஞ்சிட்டு இருக்கு, என்ன நீ?
சித்தப்பா வேற இல்லை வேலை, எப்போ வருவார்?
போதும், சாரி சாரி, சும்மா கிண்டலுக்கு தான் பண்ணேன். நான் கிண்டல் பண்ண மாட்டேன், உன்னை எதுவும் கிண்டல் பண்ண மாட்டேன். பாரு, இங்க பாரு, தள்ளி வைக்கிறது எனக்கு கடுப்பா இருக்கு. அப்புறம் மொட்டை பையனை நீ தான் மாத்திரை சொல்லிட்ட. சொன்னா புரியாதுல்ல?
என்னை விடுங்கன்னு
விளையாட்டுக்கு தான் பட்ட புள்ள கலாச்சா.
சொல்றதுல சொல்லிட்டு விளையாட்டு நல்லா குத்தி குத்தி பேசிட்டாரு. இப்போ விளையாட்டா?
இப்போ வரைக்கும் நீ பயப்படுறல்ல, எனக்கு அது கோவம் வருது. நான் என்ன பண்ணட்டும்? நான் இருக்கும்போது நீ பயப்படுறேன்னா அப்புறம் நான் எதுக்கு?
நான் சொல்லிட்டேன். இதை திரும்ப திரும்ப எத்தனை வாட்டி உங்களுக்கு விளக்குவேன்?
புரியுதா? எனக்கு எங்க அம்மா தேவையில்லைன்ற, எங்க அப்பாவுக்கும் ஒரு பொண்டாட்டி தேவையில்லைன்ற, அப்புறம் நீ எதுக்கு உங்களை கட்டிட்டு இருக்க? தூக்கி போடு.
உங்களை மாதிரிலாம் எடுத்தோன்னு கவுத்தோன்னு முடிவு எடுக்க முடியாது.
உங்க மாமா எடுத்து கொடுத்து முடிவு எடுக்கிறாரா? இல்லை உங்க தாத்தா சொல் அவங்க கிட்டயே சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் நீ பண்ண வீட்டு திருத்திடுவோம். அதே மாதிரி பண்ணாங்கன்னா அவங்க அதுக்கான வேலையை அனுபவிச்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். அவங்க திருந்தி வந்தா நம்ம ஏத்துக்கலாம், அவ்வளவுதான். சும்மா எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருக்க கூடாது. இதுக்கப்புறம் நீ பயந்துட்டு இருந்தா வச்சுக்க, எனக்கு கடுப்பா இருக்கு. நான் இருக்கும்போது என் பொண்டாட்டி பயந்தா அப்புறம் நான் எதுக்கு அதுக்கு பதில் சொல்லு. அவ என்ன நம்பலன்னு தோணுது எனக்கு. எனக்கு பார்த்தா கோழத்தனமா தெரியுது. அப்ப எனக்கு என்ன சொல்ல வர நீ?
சரி, நான் ஒன்றும் சொல்லலை, நான் பயப்படல.
போய் சொல்லாத. என் கூட இருக்கானோ உன் மனசுக்குள்ள அவங்க என்ன நடக்குமோ, அங்க போனா என்ன நடக்கும், அது மட்டும் தான் ஓடிட்டு இருக்கு. அது ஓடலன்றது மட்டும் சொல்லாத.
அது ஓடுதுதான்.
என்ன வேணா பண்ணட்டும், என்ன பிரச்சனை வேணா பண்ணட்டும், புரியுதுல? அவ்வளவுதான். நீ அமைதியா இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்க அண்ணனுக்கு கல்யாணம் இருக்கும், யோசிச்சுக்கோ. நடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் பிரச்சனை பண்ணி அப்புறம் நான் வேற மாதிரி பண்ணிடுவேன், அவ்வளவுதான். நீ சொன்னன்றதுக்காக நான் அமைதியா இருக்கேன்னா அப்ப நீ எல்லாத்தையும் நான் விட்டு கொடு. அந்த ப்ராமிஸ் மட்டும் தான் நீ யோசிக்கணும். அவங்க மட்டும் எதாவது கேட்கணும் உன்ன, அவ்வளவுதான். இதெல்லாம் நான் தானே பேசி கூட்டு வரேன். உன் சம்மதமே முக்கியம் சொல்லிட்டு நான் கூட்டு வரேன். அப்புறம் என்ன, இந்த மாதிரி விஷயத்தை தூக்கி போடு, புரியுதுல்ல?
புரிஞ்சுது புரிஞ்சுது, போதும்.
அப்புறம்
ஒன்றும் இல்லை, என்னை திட்டினீங்கல்ல?
ஏய், நீயா தரேன்னு வாக்கு கொடுத்த.
அது திட்டுறதுக்கு முன்னாடி திட்டும் போது யோசிச்சு திட்டிருக்கணும். ஒரு பொண்டாட்டியை திட்டுறோமே, திரும்பி ரிவெஞ்ச் டாஸ்க் எடுத்தா என்ன ஆகும் அப்படி யோசிக்கலல்ல? கிடையாது.
No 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 please.
இது ஒரு பிளேஸ்க்கும் இல்லை. இந்த ரூம் நல்லா இருக்குல்ல?
இப்போ நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன்?
நிஜமாவே இந்த ரூம் நல்லா இருக்கு.
அப்கிரேட் பண்ண சொன்னீங்கல்ல, அதான் அப்கிரேட் பண்ணிட்டேன்.
அப்ப அவங்க தனி ரூமா?
இல்லடா, இதே மாதிரி தான் பக்கத்துல ரூம், அது வேற மாதிரி பெட்ரூம். அப்புறம் வந்து பார்த்துக்கலாம்.
சரி சரி.
சரி, நம்ம கதைக்கு வா.
ஒரு கதையும் இல்லை, வாங்க போலாம்.
நோ நோ நோ, லஞ்ச் வரைக்கும் நீங்கள் என் கூட தான், புரிஞ்சதுல? போட்ட கண்டிஷன் போட்டது தான் மேடம்.
அதெல்லாம் எதுவும் இல்லை.
வீடியோ பார்த்ததற்கு நன்றி.
ப்ளீஸ் வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, கூடவே உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.